தீர்ப்பு வந்தது ரொம்ப ஒரு அவசர கதியில் வந்ததாக எனக்கு தோன்றுகிறது. அதாவது இப்போது விஜய் தரப்பிலிருந்து ஒரு இதை போடுறாங்க, ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு. அந்த சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு வழக்கை தொடுக்கும் போது எதிர்த்தரப்பாகிய தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்கணும். தமிழ்நாடு அரசாங்கத்தின் பதில்கள் முழுமையாக கேட்கப்படவில்லை. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அவசர அவசரமாக முடிச்சிட்ட மாதிரி இருக்குது. அதாவது இந்த பன்னீர்செல்வம்ன்ற ஒரு நபர் மற்றும் செல்வராஜ் என்ற நபர் ஆகியோர் வந்து தேவையில்லாமல் அவர்களிடம் வெறும் கையெழுத்து மட்டும் வாங்கிக்கிட்டு அவர்கள் பெயரால் வழக்கு தொடரப்பட்டது அப்படின்றத வெ வெளிக்கொண்டாந்தாங்க ஊடகங்களில். அப்படி கொண்டு வந்த உடனே இன்று காலை நடந்த விசாரணையில் கரூரில் இருக்கக்கூடிய அந்த கோர்ட் ஆஃபீஸுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அலுவலகத்தில் வைத்து இந்த இருவரையும் வைத்து காணொளி மூலமாக உச்சநீதிமன்றத்தில் பேச வச்சிருக்கிறாங்க. அதை கேட்ட உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லிட்டாங்க, இப்போ அதை பற்றின வழக்கு இல்லைங்க இது, அது வந்து முதல்ல இதை வந்து சிபிஐயில் கொடுக்கலாமா வேணாமாங்கிறத பற்றி மட்டும்தான் நாங்கள் இதை பற்றி யோசிக்க போகிறோம். இது உங்களை மீது க கட்டாயப்படுத்தி வழக்கு போட சொன்னாங்களா இல்லையான்றதை பற்றி பிறகு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க. திரு வில்சன் அவர்களும் அதை தான் சொல்லியிருந்தார். என்னென்னா, எங்கள் தரப்பிலிருந்து நாங்கள் எங்கள் க வாதங்களை வைப்பதற்கு எங்களுக்கு அவகாசம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டத்தில் ஒரு இடைக்கால தீர்ப்பாக இது வந்திருக்கு. அதாவது இதன் பிறகு தமிழ்நாடு அரசு தன்னுடைய தரப்பு வாதங்களை முன்வைக்க வேண்டும். முன்வைத்து அதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்றது இனிமேல் தான் தெரியும். ஆனால் அதுக்குள்ளே நம்ம இப்போ போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ்ஐடி